அனைவருக்கும் வணக்கம். உங்களுக்கு தெரியும், நாட்டிலே ஒவ்வொரு காலப்பகுதிகளிலும் ஒவ்வொரு பிரசாரங்கள், ஒவ்வொரு வகையான துணைப்பொருட்கள் வருவதுண்டு. இப்பொழுது அனைவருடைய வாய் வாயிலும், அதாவது தேர்தலை முன்னிட்டு எந்த வேட்பா வேட்பாளரை நாங்கள் வெற்றி பெறச் செய்வது என்பதுதான் அனைவரும் நாங்கள் எதிர்பார்த்து கொண்டிருப்பது. நாங்கள் அதிகமாக கதைப்பது ஊடகங்களிலே வெளிவரும் ஒரு முக்கியமான ஒரு துணைப்பொருளாக இருக்கின்றது. உங்களுக்கு தெரியும், எங்களுடைய தேர்தல் வாக்குகள், அதாவது எங்களுடைய வாக்குகளின் மூலம்தான் ஒரு கொள்கையான ஒரு சிறந்த ஒரு வேட்பாளரை தெரிவு செய்ய முடியும். அது மாத்திரமல்லாமல் உங்களுக்கு தெரியும், இது எங்களுக்குரிய ஒரு நல்ல சந்தர்ப்பமாக இருக்கிறது. உண்மையிலே மதுசாரம் மற்றும் போதைப்பொருள் தகவல் நிலையம் ஒவ்வொரு முறையும் நாங்கள் ஆய்வுகள் செய்து எந்த வேட்பாளர்களை நாங்கள் தெரிவு செய்ய வேண்டும், எந்தெந்த வேட்பாளர்களுக்கு மதுசார உற்பத்தி நிறுவனங்களோடு தொடர்புகள் இருக்கின்றன, எந்த எந்தெந்த வேட்பாளர்கள், எந்தெந்த அரசியல் கட்சிகள் புகையிலை உற்பத்தி நிறுவனங்களோடு தொடர்புகள் இருக்கின்றன, கஞ்சா பாவனை அல்லது கஞ்சாவை இலங்கையிலே சட்ட ரீதியாக்குவதற்கு முயற்சிக்கின்றன என்பது தொடர்பாக அடிக்கடி ஊடகங்களிலே நாங்கள் கலந்தாலோசித்து வருவது வழக்கம். ஏனென்றால் உங்களுக்கு தெரியும், இன்று சிகரெட் பாவனையினால் நாளொன்றுக்கு எமது நாட்டில் அறுபது பேர் மரணிக்கின்றனர். கிட்டத்தட்ட ஒரு வருடத்துக்கு இருபதாயிரம் பேர். இது உலக சுகாதார ஸ்தாபனம் மாத்திரமல் மாத்திரமல்லாமல் இலங்கையிலே சுகாதார அமைச்சும் சொல்லி வருகின்ற ஒரு தகவல். அதே போன்று மதுசார பாவனையினால் எங் இலங்கையிலே ஒரு நாளொன்றுக்கு நாற்பது பேர் மரணிக்கின்றனர். எனவே கிட்டத்தட்ட நூறு பேர் இலங்கையிலே மரணிக்கின்ற ஒரு கொடிய வியாபாரமே இந்த சிகரெட் மற்றும் மதுசார பாவனை. இன்னும் ஏனைய போதைப்பொருள் பாவனைகளுக்கு சிறுவர்கள், இளைஞர்களை பழக்குவதற்கு ஏனைய வியாபாரிகள், மோசடி வியாரி வியாபாரிகள் முயற்சி செய்து கொண்டு வருகின்றார்கள். எனவே இந்த சந்தர்ப்பத்திலே நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? ஒவ்வொரு கிராமங்களிலே சென்று நாங்கள் அதாவது போதைப்பொருள் தடுப்பு செயற்திட்டங்களை மேற்கொள்கின்ற பொழுது சடுதியாக பாவனை குறைகின்றன. ஆனால் சில கொள்கைகள், இதற்கு ஆதரவான சில கொள்கைகள் மதுசார நிறுவனங்களுக்கு, சிகரெட் உற்பத்தி நிறுவனங்களுக்கு, அதே போன்று ஏனைய போதைப் பொருளை ஊக்குவிக்கின்ற சக்திகளுக்கு சாதகமான கொள்கைகள் உருவாக்கப்படுகின்ற பொழுது இந்த பாவனை சடுதியாக அதிகரிக்கின்றன. அதே போன்றுதான் இப்பொழுது எங்களுக்கு இருக்கின்ற நல்ல சந்தர்ப்பம், நாங்கள் எவ்வாறானவர்களை நாங்கள் தெரிவு செய்ய வேண்டும் என்று சிந்திக்கின்ற நேரம், ஒரு மதுசார பாவனையை குறைப்பதற்கு சிகரெட் உற்பத்தி நிறுவனங்களோடு தொடர்புகளை வைத்திருக்காத, சிகரெட் பாவனையை குறைக்கும், பீடி பாவனையை குறைக்கின்ற, அதே போன்று ஏனைய போதைப் பொருள்கள் பாவனையை குறைக்கின்ற அரசியல் கட்சிகளை நாங்கள் தெரிவு செய்ய வேண்டும். ஏனென்றால் உங்களுக்கு தெரியும், நாளொன்றுக்கு இலங்கையிலேயே கிட்டத்தட்ட அறுபது கோடி மதுசாரத்துக்காக வெளியிலே செல்கின்றது, சிகரெட்டுக்காக வெளியிலே செல்கின்றது. அதே போன்று மதுசாரத்துக்காகவும் நிதர்சநாதன் புள்ளி புரவியங்களை சொல்லுவார். எனவே நாங்கள் இங்கு குறிப்பிடுகின்றது என்னவென்றால், ஒரு சிறந்த கொள்கைகளை உருவாக்குகின்ற அரசியல் கட்சிகளை தெரிவு செய்ய வேண்டும். அதே போன்று சிறந்த கொள்கைகளை உருவாக்க வேண்டும். பாருங்கள், இன்னும் சிலர் நினைத்து கொண்டிருக்கின்றார்கள் இந்த அரசாங்கம் அரசாங்கத்தை கொண்டு நடத்துவதற்கு சிகரெட் உற்பத்தி நிறுவனங்கள், மதுசார உற்பத்தி நிறுவனங்கள் தான் அதிகமான பங்களிப்பை செய்கின்றது என்று. ஆனால் உங்களுக்கு தெரியும், மதுசார உற்பத்தி மதுசார உற்பத்தியின் மூலம் இலங்கைக்கு கிடைக்கின்ற வரி வருமானம் வரி வருமானத்தை நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் ஒன்பது வீதமா ஒன்பது வீதம் மட்டுமே மொத்த வரி வருமானத்தில் இந்த மதுசாரத்திலிருந்து அரசாங்கத்துக்கு கிடைக்கின்றது. புகைப்பொருளிலிருந்து கிடைக்கின்ற வரி வருமானம் ஆறு வீதம் மட்டும் ஆறு வீதம் மட்டும். ஆனால் மொத்தமாக பதினைந்து வீதம். ஆனால் அதிகமானவர்கள் சொல்வதென்ன, அதிகமான வரி வருமானங்கள் வருவது இந்த புகைப்பொருள் உற்பத்தி நிறுவனங்களினாலும் மதுசார உற்பத்தி நிறுவனங்களினாலும். அதனால் தான் அதனை நாங்கள் ஊக்கப்படுத்த வேண்டும் என்று அதிகமானோர் குறிப்பிடுகின்றனர். ஆனால் இது மிகவும் போலியான பொய்யான ஒரு விடயமாக இருக்கின்றது. எனவே நாங்கள் இங்கே கருத்தில் கொள்ள வேண்டும், வரியை முடியுமானவரை அதிகரித்து அதே போன்று மதுசார பாவனையை கட்டுப்படுத்துவதற்கு சட்டவிரோதமான போதைப்பொருள் பாவனைகளை கட்டுப்படுத்துவதற்கான கொள்கைகளை உருவாக்குகின்ற சக்திகளுக்கு நாங்கள் கொள்கைகளை உருவாக்குகின்ற அரசியல்வாதிகளை நாங்கள் தெரிவு செய்ய வேண்டும். இப்பொழுது தேர்தல் பிரச்சாரங்கள் ஆரம்பமாக இருக்கின்றன. எனவே வேட்பாளர்கள் களம் இறங்கியிருக்கின்றார்கள். பொதுமக்களுடைய அபிலாசைகளை நாங்கள் சொல்ல வேண்டும். ஏனென்றால் இன்று மதுசாரம் பாவிப்பதனால், சிகரெட் புகை புகைப்பொருள் பாவிப்பதனால், ஏனைய சட்டவிரோதமான போதைப்பொருள் பாவனைகளை பாவிப்ப பாவிப்பதனால் இன்று அதிகமானோர்கள் கிராம மட்டங்களிலே அதிகமான தொகை செலவு, அதாவது பணம் செலவிடப்படுகின்றது. சுகாதாரத்துக்கு பெரிதும் அச்சுறுத்தலாக அமைகின்றது. இன்னும் பிள்ளைகளின் கல்வி நிலை பாதிக்கப்படுகின்றன. புதிதாக இளைஞர்களை, சிறுவர்களை ஏமாற்றுவதற்கு உற்பத்தி நிறுவனங்கள் பணம் கொடுத்து முயற்சிகளை மேற்கொள்கின்றார்கள். எனவே இது ஒரு சிறந்த சந்தர்ப்பம். இவற்றை எங்களுடைய வேட்பாளர்களுக்கு தெரிவித்து எதிர்காலத்திலே சிறந்த கொள்கைகளை உருவாக்கி இலங்கையிலே மதுசார உற்பத்தி நிறுவனங்கள், அதே போன்று சிகரெட் உற்பத்தி நிறுவனங்கள், ஏனைய போதைப்பொருள் மோசடி வியாபாரிகளின் தலையீடுகளிலிருந்து அவர்களை பாதுகாப்பதற்கு அனைவரும் ஒத்துழைக்க வேண்டும் என மதுசாரம் மற்றும் போதைப்பொருள் தகவல் நிலையம் கேட்டுக்கொள்கின்றது. அதே போன்று இதனுடைய புள்ளி புறவியலான கருத்துக்களை நிதர்சனா உங்களுக்கு விளக்குவார். நான்
இந்த தேர்தல் கால பகுதிகளிலே பல்வேறு விடயங்கள் தொடர்பாக நாங்கள் கருத்தில் கொள்ள வேண்டும். அதாவது எவ்வாறான வேட்பாளரை எமது தலைவராக தேர்ந்தெடுத்துக் கொள்ள வேண்டும் என்பது தொடர்பாக. ஆகவே இந்த தேர்தல் பிரச்சார காலங்களில் மக்கள் மத்தியிலும் பல்வேறு வகையான விடயங்கள் அவர்களுக்கு தெரிவிக்கப்படும் தெரிவிக்க கூறும். ஆகவே நான் எங்களாலும் கூட அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது இந்த சமூக வலைத்தளங்களில் செல்லும் சில விடயங்கள், சில கோரிக்கைகள் முன்வைக்கப்படுகின்றன. எமது வேட்பாளர்கள் வந்தால் இதனை செய்து தர வேண்டும் என்கின்ற பல்வேறு கோரிக்கைகள். ஆகவே இது போன்ற கோரிக்கைகளை மக்கள் மத்தியிலிருந்து வெளிவரும் பொழுது இந்த மதுசாரம் தொடர்பாகவும் புகைப்பொருள் தொடர்பாகவும் ஏனைய போதைப் பொருள் தொடர்பாகவும் இதனை கட்டுப்படுத்துவதற்கு எவ்வாறான விடயங்களை தமது வேட்பாளர் மேற்கொள்ள வேண்டும் என்கின்றது தொடர்பாகவும் அவர்கள் கோரிக்கைகளை முன்வைக்க வேண்டும் என்பதை நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். அதே போன்று இந்த விலையேற்றம் தொடர்பாக, மதுசாரத்திற்கான விலையேற்றம் தொடர்பாக பல்வேறு கருத்துக்கள் காணப்படுகின்றது. அதிலும் கூட இந்த சமூக வலைதளங்களில் கடந்த வாரங்களாக வெளிவரும் ஒரு விடயம்தான் மதுசாரத்திற்கான விலையை குறைக்க வேண்டும் என்கின்ற ஒரு விடயம். இது தொடர்பாக மதுவரி திணைக்களத்தின் ஆணையாளரின் ஒரு செய்தியும் கூட வெளிவந்திருந்தது. இந்த மதுசாரத்தின் விலை அதிகம், ஆகவே இந்த விலையை குறைக்க வேண்டும் என்கின்ற ஒரு கருத்து. இதன் உண்மை தன்மை தொடர்பாக நாங்கள் இங்கு கருத்து தெரிவி கருத்து தெரிவிப்பதற்கு விரும்புகின்றோம். அதாவது கடந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மதுசாரம் மற்றும் போதைப்பொருள் தகவல் நிலையமானது பொதுமக்கள் கருத்து கணிப்பொன்றை மேற்கொண்டிருந்தது. அந்த கருத்து கணிப்பிற்கு இணங்க சுமார் எழுபத்தி ஐந்து ஐந்து வீதத்திற்கும் அதிகமான பொதுமக்கள் ஏனைய பொருட்களின் விலையை விட மதுசாரத்தின் விலை குறைவாக இருக்கின்றது, ஆகவே மதுசாரத்தின் விலை அதிகரிக்கப்பட வேண்டும் என்கின்ற ஒரு கருத்தை அவர்கள் தெரிவித்திருந்தார்கள். அதே போன்று இந்த பாவனையாளர்கள், மதுசாரம் பாவிக்கும் பாவனையாளர்களும் கூட சுமார் எழுபத்தி மூன்று வீதத்திற்கும் அதிகமானோர் மதுசாரத்தின் விலையை அதிகரிப்பதற்கு ஒத்துழைத்திருந்தார்கள். அதே போன்று அவர்கள் அதிகரிக்க வேண்டும் என்கின்ற ஒரு கருத்தையும் கூட அவர்கள் கூறியிருந்தார்கள். இது மிக முக்கியமான ஒரு விடயம். ஏனென்றால் இப்பொழுது ஒரு கூறப்படும் ஒரு விடயம்தான் மதுசாரத்தின் விலை அதிகரிக்கப்பட்டதால் கசிப்பு பாவனை அதிகரித்து விட்டது என்கின்றது. இது முற்றிலும் போலியான ஒரு வதந்தியாகவே நாங்கள் கருதுகின்றோம். இதன் உண்மை தன்மையை நாங்கள் உற்று நோக்கும் பொழுது கடந்த வருடம் இருபது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இருபது வீதத்தால் மதுசாரத்தின் வரி அதிகரிக்கப்பட்டது. அதே போல இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனவரி மாதம் பதினான்கு வீதத்தால் மதுசாரத்தின் விலை அதிகரிக்கப்பட்டது. மொத்தமாக முப்பத்தி நான்கு வீதமான வரி மதுசாரத்திற்காக அதிகரிக்கப்பட்டுள்ளது. கடந்த வருடம் இருபது வீதத்தால் அதிகரிக்கப்பட்ட மதுசாரத்தின் வரியால் சுமார் பதினொன்று தசம் ஆறு பில்லியன் ரூபாய்கள் அரசாங்கத்திற்கான வரி வருமானம் அதிகரித்துள்ளது. அதாவது இருபது வீதத்தால் மதுசாரத்தின் வரி அதிகரிக்கப்படும் பொழுது பதினொன்று தசம் ஆறு வீதம் அரசாங்கத்தின் வரி வருவாய் அதிகரிக்கின்றது. அதே போல எட்டு தசம் ஆறு பில்லியன் லீட்டர்கள் மதுசார உற்பத்தியும் கூட குறைவடைந்துள்ளது. ஆகவே மதுசாரத்திற்கான விலையை அதிகரிக்கும் பொழுது அரசாங்கத்தின் லாபமும் அதிகரித்து மதுசார உற்பத்தி குறைவடைந்து அதன் பாவனை குறைவடைந்து அதனோடு காணப்படும் பிரச்சனைகளும் குறைவடைகின்றது என்பதை நாங்கள் இங்கு தெரிவித்துக் கொள்கின்றோம். ஆகவே இது போன்ற ஒரு போலியான விடயங்கள் மதுசாரத்தினால் மதுசார விலையை குறைக்க வேண்டும், இதனால் மக்கள் கசிப்பு பாவனைக்கு இட்டுச் செல்கின்றார்கள், இது போன்ற பல்வேறு போலியான கருத்துக்கள் சமூக வலைத்தளங்களில் மாத்திரமில்லாமல் சமூகங்களிலும் கூட காணப்படுகின்றது. ஆகவே இந்த போலியான விடயங்களை கோரிக்கைகளாக முன்வைக்காமல் எங்களுக்கு என்ன விடயங்கள் தேவை என்கின்ற விடயத்தை நாங்கள் நன்றாக யோசித்து தமது வேட்பாளர்கள் மத்தியில் நாங்கள் கோரிக்கைகளை முன்வைக்க வேண்டும். அதே போன்று இதனை கட்டுப்படுத்துவதற்காக நாங்கள் கோரிக்கைகளை முன்வைக்க வேண்டும் என்பதை நாங்கள் இங்கு கேட்டுக்கொள்வதோடு ரஹீம் ரஹீம் அவர்களும் கூட குறிப்பிட்டிருந்தார், இன்று நாங்கள் பேசிக்கொண்டிருக்கும் இந்த சந்தர்ப்பத்திலும் எமது நாட்டிலிருந்து நூற்றி இருபத்தி ஒரு கோடி என்கின்ற பெருந்தொகை சிகரெட்டிற்காகவும் சாராயத்திற்காகவும் பியர் பாவனைக்காகவும் செலவிட்டுப்பட்டு செலவிடப்பட்டு கொண்டிருக்கின்றது. ஆகவே இந்த பணத்தொகை எங்கள் நாட்டிற்குள் மாத்திரம் இருக்கும் பணத்தொகை அல்ல. சிகரெட் நிறுவனத்தை எடுத்துக்கொண்டால் தொண்ணூற்றி ரெண்டு வீதமான பங்குகள் பிரித்தானியா மற்றும் அமெரிக்காவுக்கு சொந்தமான பங்குகள். ஆகவே நாங்கள் எங்களுடைய பணத்தை டொலர்களாக மாற்றி வல்லரசு நாடுகளுக்கு கொடுத்து கொண்டிருக்கின்றோம். ஆகவே நாங்கள் இதனையும் பற்றி யோசிக்க வேண்டிய ஒரு தருணத்தில் இருக்கின்றோம். அதற்கு மாறாக எல்லோரும் மத்தியிலும் ஒரு கருத்து காணப்படுகின்றது, மதுசார வரியினாலும் சிகரெட் வரியினாலும் தான் இந்த அரசாங்கம் நிலைநாட்டப்படுகின்றது அல்லது அரசாங்கத்திற்கு கிடைக்கப்படுகின்ற வரி இந்த சிகரெட் மற்றும் மதுசார நிறுவனங்களினால் இருந்துதான் அதிகமாக கிடைக்கப்படுகி பெறுகின்றது என்று. இதில் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு மேற்கொள்ளப்பட்ட தரவு கணிப்பீட்டின்படி அரசாங்கத்திற்கு மதுசாரம் மதுசாரத்தினால் கிடைக்கப்பெற்ற வரி சுமார் நூற்றி அறுபத்தி ஐந்து பில்லியன்கள். இருப்பினும் கூட அதே ஆண்டு இந்த மதுசாரத்தினால் ஏற்பட்ட சுகாதார மற்றும் பொருளாதார செலவினங்களுக்காக செலவிடப்பட்ட செலவினமானது சுமார் இருநூறு பில்லியன்களுக்கும் அதிகமாகும். ஆகவே இதனால் கிடைக்கப்படுகின்ற வரி வருமானத்தை விட அரசாங்கத்திற்கு ஏற்படுகின்ற சுகாதார மற்றும் பொருளாதார நட்டங்கள் மிகவும் பெரிதான ஒரு தொகையாகும். ஆகவே நாங்கள் நன்றாக சிந்தித்து இதனை கட்டுப்பாட்டிற்கு கொண்டு வரும் அல்லது இதற்கு இதனை எவ்வாறு அடையாளப்படுத்தி வெளிக்கொண்டு வந்து இதன் இதன் பிரச்சனைகளை குறைப்பதற்கு தொழிற்படும் வேட்பாளர்களை நாங்கள் கண்டறிந்து அவர்களுக்கான முன்னுரிமை கொடுக்க வேண்டும். அதே போன்று இது போன்ற போலி பிரச்சாரங்களுக்கு ஏமாறாமல் எங்களுடைய உண்மையான கோரிக்கைகளையும் முன்வைக்க வேண்டும் என்பதை மதுசாரம் மற்றும் போதைப்பொருள் தகவல் நிலையம் கேட்டுக்கொள்கின்றது.
ரஹீம், மதுசாரம் மற்றும் போதைப்பொருள் தகவல் நிலையத்தின் சிரேஷ்ட நிகழ்ச்சி அதிகாரி.
ரைட், எல்லாருக்கும் வணக்கம். நான் நினைக்கிறேன் எனக்கு முதல்ல கதைத்த ரெண்டு பேரும் ரஹீம், நிதர்சனா ரெண்டு பேருமே இந்த எவ்வாறான வேட்பாளர்களை தெரிவு செய்ய வேண்டும், இதனுடைய புள்ளி விவரங்கள், இப்பொழுது நாட்டில் இந்த போதைப்பொருள் பாவனை, மதுசாரம், சிகரெட், ஏனைய போதைப்பொருள் பாவனையினுடைய நிலவரங்கள் எவ்வாறு இருக்கின்றது, இந்த இது தொடர்பான புள்ளி விவரங்களுடன் உங்களோட கலந்துரையாடினார்கள். நான் நினைக்கின்றேன், நான் உங்களோட சில விடயங்கள் தொடர்பாக உங்களோட கதைக்கலாம்னு நினைக்கிறேன். என்னென்னு சொன்னால், இந்த போதைப்பொருள் பாவனை தடுப்பு, அதாவது மதுசாரம், சிகரெட், ஏனைய போதைப்பொருள் பாவனை தடுப்பு தொடர்பாக சமூக மட்டத்திலே தொழிற்படுகின்ற பொழுது மக்களுடைய ஒரு கருத்து இருக்குது, ஆழமான ஒரு கருத்து இருக்குது. இந்த போதைப்பொருள் பாவனை தடுப்பு தொடர்பாக கதைக்கின்ற பொழுது என்னென்னு சொன்னால், ஒரு இது இதை அரசாங்கம் இதை தடை செய்யலாம், அரசாங்கத்தால் இதை தடை செஞ்சால் என்ன அப்படின்னு சொல்ல ஒரு கேள்வி மக்கள் மத்தியிலே இருந்தது. ஆனால் இப்போ அந்த கேள்விக்கு அந்த மக்கள் மத்தியிலே இருக்கின்ற அவ்வாறான கேள்விகள் எல்லாவற்றிற்கும் நல்ல பதில் காணுகின்ற ஒரு சந்தர்ப்பமாகவும் இருக்கும் இந்த சந்தர்ப்பம். ஏன்னு சொன்னால், இப்போ எங்களுக்கு தெரியும், இப்போ எங்களோட நாட்டு எதிர்காலத்தில் எங்களோட நாட்டை ஆளப்போகின்ற ஒரு அரச தலைவரை தெரிவு செய்ய போகின்ற ஒரு தேர்தல் ஒன்று நெருங்கி கொண்டிருக்கு. அப்போ இந்த நேரத்தில் எங்களுடைய மக்கள் மீது அதிக அக்கறை கொண்ட, இப்போ இப்படித்தானே கட்சி எதுவாக இருந்தால், யாராகவும் இருக்கலாம், கட்சி எதுவாக இருந்தாலும் எங்களுடைய வாக்கு இருக்கணும். மதுசாரம் போதைப்பொருள் பா மதுசாரம் புகைப்பொருள் ஏனைய போதைப்பொருள் பாவனையை தடுப்பவர்களுக்கு தான் எங்களுடைய வாக்கு இருக்க வேண்டும். அப்போ இது மக்கள் மத்தியிலே இந்த இந்த மாதிரியான கருத்து மக்கள் மத்தியிலே ஆழமாக இருக்குது. அப்போ இந்த சந்தர்ப்பத்தில் நாங்கள் இதை இந்த சந்தர்ப்பத்தில் நாங்கள் இதை பயன்படுத்த வேண்டும். அடுத்தது இப்போ மக்கள் இந்த மக்கள் இவற்றை சரியாக இனங்கண்டு கொள்ள வேண்டும். அதாவது இப்போ ஒவ்வொரு வேட்பாளர்கள் தொடர்பாகவும் மக்கள் சரியாக இவர்களுடைய இவர் இப்போ மதுசார கம்பெனியோட யார் யாருக்கு தொடர்பு இருக்குது, சிகரெட் கம்பெனியோட யார் யாருக்கு தொடர்பு இருக்குது, ஏனைய போதைப்பொருள் மோசடி வியாபாரிகளோட யார் யாருக்கு தொடர்பு இருக்குது, இதுகளை இந்த நேரத்தில் நாங்கள் சரியாக வெளிக்கொண்டு வருவோம். அவ்வாறு சரியாக வெளிக்கொண்டு வந்தால்தான் ஒரு எதிர்காலத்தில் ஒரு சுபீட்சமான ஒரு நாட்டை உருவாக்கக்கூடிய ஒரு சிறந்த தலைவரை தெரிவு செய்யக்கூடிய ஒரு சூழல் உருவாகும். ஆகவே இந்த ஒரு நல்ல சந்தர்ப்பம், நல்ல களம், இப்பொழுது அந்த நாட்டினுடைய தலைவரை தெரிவு செய்கின்ற ஒரு நல்ல களம் தேர்தல் எதிர்காலத்தில் வர இருக்கின்ற. ஆகவே மக்கள் இந்த சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்தி எங்களுடைய நாட்டை அபிவிருத்தி செய்யக்கூடிய, எங்களுடைய பிள்ளைகளை பாதுகாக்கக்கூடிய, பிள்ளைகளை போதைப்பொருள் பாவனை பக்கம் செல்லாமல் இருக்கக்கூடிய செல்லாமல் இருக்க இருப்பதற்கான வேலை திட்டங்களை தயாரிக்கக்கூடிய ஒரு வேட்பாளரை தெரிவு செய்வதுதான் சிறந்த ஒரு சிறந்த ஒரு ஆரோக்கியமான ஒரு விடயமாக இருக்கும். ஆனால் இந்த சந்தர்ப்பத்தை மக்கள் சரியாக பயன்படுத்த வேண்டும் என்று சொல்லி நாங்கள் இந்த மதுசாரம் மற்றும் போதைப்பொருள் தகவல் நிலையத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி.